அன்பார்ந்த ஜனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து வீட்டில் வந்து ரொம்ப தீராத நோய், ரொம்ப காலமாக வந்து தீராத நோய் இருக்கிறவங்களுக்கு இருக்கிறவங்க என்ன செய்யணும்? அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தீராத நோய் வந்து என்ன சொன்னால் கொடுமையான விஷயம். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த விஷயத்தை வந்து என்ன சொல்கிறான்னா ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்யணும் அப்படின்னா, கடுகு எண்ணெய் என்பதை என்பது ஒன்று ஒன்று. அந்த கடுகு எண்ணெய் வந்து வாங்கி வச்சுக்கிடுங்க. கடுகு எண்ணெய் வாங்கி வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த கடுகு எண்ணெயை வந்து முதல் நாள் ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் உங்களுடைய உடம்புக்கு வந்து என்ன சொன்னால் தேய்க்கிற அளவுக்கு வந்து என்ன சொன்னால் அந்த கண்ணாடி பவுலில் சனிக்கிழமை நைட்டு உள்ளே ஊற்றி வச்சுருங்க. ஊற்றி வச்சு அதில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுருங்க. எலுமிச்சம்பழம் போட்டு நைட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி நைட்டு ஃபுல்லாக இருக்கணும். மறுநாள் காலையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கடுகு எண்ணெயை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடுகு எண்ணெய் நல்லா உடம்பு கை கால் வரைக்கும் நல்லா சன்னமாக தேய்க்கணும். ரொம்ப குளிராக தேய்க்கலைனாலும் சன்னமாக தேய்க்கணும். சன்னமாக தலை உடம்பு ஃபுல்லாக தேய்க்கணும். முகம் வரைக்கும் தேய்ச்சிக்கலாம், முகம் நெற்றி வரைக்கும் தேய்க்கணும். ஆனால் கடுகு எண்ணெயை தலையில் வந்து கண்டிப்பாக தேய்க்கக்கூடாது. தலையில் வந்து கண்டிப்பாக தேய்க்கக்கூடாது. நீங்கள் வந்து இந்த உடம்பு ஃபுல்லாக கை கால் எல்லாம் நல்லா வந்து சன்னமாக அழகாக நல்லா வந்து ஒரு ரொம்ப ரொம்ப திக்னஸாக இல்லாமல் ரொம்ப லோனஸாக இல்லாமல் அந்த கடுகு எண்ணெயை வந்து நீங்கள் அழகாக தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் வந்து ஒரு சேர் போட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நல்லா நீட்டாக உட்காந்துட்டு எலும்புச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டணும். ரெண்டாக குறுக்கால வெட்டி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வலது கையில் ஒன்று, இடது கையில் உட்காந்து இப்போ ஒரு மணி நேரம் உட்கார சொல்லியிருக்கோம் இல்லையா, ரெண்டு இதுலேயும் வந்து என்ன இப்படி மூடிட்டு பேசாமல் உட்காந்துருந்துட்டு ஒரு மணி நேரம் கொஞ்சம் உட்கார்றது சிரமந்தான். இருந்தாலும் இந்த தீராத நோய் இருக்கிறவர்கள் நாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஏதோ ஒரு பரிகாரம். இந்த தீராத நோய் என்னது? சுகர் இருந்தாலும் குளிக்கலாம், ப்ரெஷர் இருந்தாலும் குளிக்கலாம், கிட்னி ட்ரபிள் இருந்தாலும் குளிக்கலாம். உடலில் இந்த நோய் தீராது என்று சொல்லக்கூடியவர் நினைக்கின்றவர்கள் இந்த நான் சொன்ன விவரத்தை முதல் நாள் நைட்டு செஞ்சு மறுநாள் காலையில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அதை வந்து ஒரு வாரத்திற்கொருக்க நீங்கள் செய்து செய்வது உங்களுடைய கர்ம வினைகளுடைய தாக்கத்தை வந்து கண்டிப்பாக குறைச்சிடும். கர்ம வினைகளுடைய தாக்கத்தை வந்து கண்டிப்பாக குறைக்கணும். நம்மளை பொறுத்தவரை என்ன சொன்னால் கர்ம வினைகள் வந்து என்ன சொல்கிறான்னா ரைஸ் ஆகி விட்டது என்று சொன்னால்தான் பிரச்சனை. கர்ம வினைகளுடைய தாக்கத்தை வந்து என்ன சொன்னால் குறைப்பதற்கு இந்த வழி சிறப்பாக இருக்கும். ஒரு மணி நேரம் உட்கார்ந்துருந்துட்டு பின் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குளிக்கணும். குளிச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து இந்த இதை எலுமிச்சம்பழத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனியாக வச்சுட்டு நல்லா அதுக்கப்புறம் நல்லா நீட்டாக வெந்நி இளம் சூட்டில் வந்து வெந்நி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து இளம் வெந்நியில் நல்லா மெல்ல மெது மெதுவாக வெந்நியில் அழகாக நிதானமாக குளிக்க. இப்படி நீங்கள் வந்து ரெகுலராக செய்யும்போது என்ன சொல்கிறான்னா தீராத நோய் வந்து கண்டிப்பாக தீரும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், பண வருமானத்தில் பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா அந்த வந்து கஷ்டம் குறையும், தீராத நோய் குறையும். முகம் வந்து என்ன சொன்னால் பொலிவு வரும். அதாவது முகத்தோடைய பொலிவு தான் ஒரு மனிதனுடைய பயங்கரமான வெற்றி. ஏதோ ஒரு மாதிரி ஓ அப்படிம்பாங்க கிராமத்தில், ஓன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பொலிவான முகம் வேண்டும், ஒரு பிரிஸ்னஸாக இருப்பதற்கு இந்த கடுகு எண்ணெய் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சிறந்த பரிகாரம். அதனால் முகம் பொலிவு பெறும். இதை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தொடர்ச்சியாக செய்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கஷ்டங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். இது ஒரு பரிகாரம். அதற்கடுத்து என்ன ஒரு பரிகாரம் அப்படின்னா, நைட்டு படுக்க போகும்போது, நைட்டு வந்து என்ன சொல்கிறான்னா படுக்க போகும்போது காலை வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா வெந்நி தண்ணியில் வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா வந்து ஒரு பிளாஸ்டிக் மக்களை, ரவுண்டு மக்களை நல்லா வந்து காலில் காலுக்கு கீழே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் அந்த வெந்நி விட்டு உப்பு வந்து என்ன சொல்ல கொஞ்சம் போட்டு நல்லா கலக்கிட்டு அந்த காலை உள்ளே உட்காந்து சேரில் உட்காந்து ஒரு பதினைந்து நிமிடம் உட்காந்து நல்லா வந்து என்ன சொன்னால் ஓரளவு சூடு தாங்குகிற அளவுக்கு வச்சுக்கிடுங்க. சூடு தாங்குகிற அளவுக்கு வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து பதினஞ்சு நிமிஷங்கள் அந்த காலை உள்ளே நல்லா வந்து கொஞ்சம் தேய்ச்சி கழுவுங்க.
அந்த நெகட்டிவ் உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் போகும். அதற்கடுத்து அதை லெட்டினில் கொண்டு போய் ஊற்றிடுங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து காலை நல்லா தொடச்சிட்டு என்ன சொல் சுத்தமாக ஒரு துணி நல்லா டவல் வச்சு அழகாக தொடச்சிட்டு உள்ளங்காலில் வந்து என்ன சொல்கிறேன்னா தேங்காய் எண்ணெய், உள்ளங்காலில் வந்து தேங்காய் தேங்காய் எண்ணெய் நல்லா வந்து உள்ளே எடுத்து உள்ளங்காலில் நல்லா வந்து என்ன சொன்னால் விரல் முதல் பாதம் வரை நல்லா குளிர நைஸாக வந்து என்ன சொல்கிறான்னா தேய்ச்சி ரெண்டு கால்லையும் தேய்ச்சி மஜாஸ் பண்ணி விடுங்க. மஜாஸ் பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதற்கு பிறகு என்ன செஞ்சிருங்க, பேசாமல் படுத்து தூங்குங்க. இந்த தீராத நோய் தீராத நோய் தீர்வதற்கு இந்த தேங்காய் எண்ணெயும் ஒரு அற்புதமான பொக்கிஷம். இந்த தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் வந்து இதை ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க மாதத்தில் வந்து மூணு தடவை செய்யலாம். அப்போ அந்த மூணு தடவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த உள்ளங்காலில் தேங்காய் எண்ணெயை நன்றாக போட்டு அழகாக லைட்டாக மஜாஸ் பண்ணி வீட்டில் ஆண்களாக இருந்தால் பெண்களை வந்து போட சொல்லுங்கள், பெண்களாக இருந்தால் ஆண்களை வந்து அழகாக போட சொல்லுங்கள். குழந்தைகளுக்கு அப்பா அம்மா யார் வேணாலும் போடலாம். ஏன்னா இது வந்து ஒரு அற்புதமான மருந்து. இந்த அற்புதமான மருந்தை வந்து இந்த தீராத நோய் உள்ளவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த எண்ணெயை வந்து இப்படி செஞ்சு வந்து நீட் பண்ணி மறுநாள் காலையில் வந்து என்ன சொன்ன நீங்கள் அழகாக குளிக்கலாம். அப்படி செய்யும்போது தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சில கர்மாக்களை வந்து நாம் சோம்பேறித்தனமாக இருந்து சாதிக்கவே முடியாது. சில கர்மாக்களை வந்து எப்படி நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சில விஷயங்களை நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சனிக்கிழமை நைட்டில் வந்து இதை செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமை குளியலை பண்ணுங்க. அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய கிழமையில் இரவில் வந்து செய்யும்போது கிழமை தோஷம் வந்து கண்டிப்பாக கிடையாது. அப்போ இதை ரெகுலராக எந்த ஒரு மனிதன் தனக்கு நோய் வரக்கூடாது, நம்ம இதில் வந்து மாட்டிக்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை ரெகுலராக செய்யலாம். அப்படி செஞ்சு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நோய் நொடிகள் சார்ந்த விஷயம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா தீர்வு வருவதற்கு இந்த கடுகெண்ணையும் தேங்காய் எண்ணெயையும் வந்து நீங்கள் வந்து நான் சொன்ன ஒரு குறிப்பிட்ட கிழமையில் வந்து தொடர்ச்சியாக செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நோய் நொடி இல்லாமல் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்லம் செல்வம் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் நீங்கள் வர வாழ்ந்து வாழ்வதற்கு ஒரு வழி கிடைக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.